ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் முக்தகம். மயி பிரவிஷதி ஸ்ரீமன்மந்திரம் ரங்கசாயினக பத்யுః பதாம்புஜம் திரஷ்டுமாயாந்தம் அவிதூரதஹ. மாமுனிகளே, அடியேன் நெடுந்தூரத்தில் இருந்து தேவரீரை ஆவலோடே அடிபணிய ஓடிவர தேவரீர் தாமே காரணமேதுமின்றி அடியேனை ஆட்கொள்ள திருவுள்ளம் பற்றி என்னை தேடி புறப்பட்டு வந்தருளியது போல தோன்றுகிறது. அடியேனுடைய இந்த உகப்புக்கு உம்முடைய பரம கருணையன்றி வேறொன்றுமில்லை. அஷ்டாட்சர பிரம்ம வித்யா நிஷ்டாயாமித தேஜசே சௌமிய ஜாமாத்ருமுனையே சௌரிஹிருத்யாய மங்களம். திருமந்திரம் என்னும் அஷ்டாட்சர பிரம்ம வித்தையில் நிலைத்திருப்பவரும் அளவற்ற புகழும் பெருமையும் உடையவரும் எம்பெருமானின் இனிய மனத்திற்கு இனியவருமாகிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு மங்களம் உண்டாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे पौर्णमावास्यायाम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायाम् अपभरणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவப் பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிய ஞானசாரம் பிரமேயசாரம் பற்றிய சிறு குறிப்பு. அத்வைத்தியாய் இருந்தபோது அத்வைத பரமான பற்பல வடமொழி நூல்களையெல்லாம் இயற்றியிருந்த இவர் எம்பெருமானாரால் திருத்தப் பெற்ற பின்பு சகல பிரமாண சாரமாவும் தம்முடைய ஆச்சாரிய நிஷ்டையை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும் ஞானசாரம் பிரமேயசாரம் என்னும் இவ்விரு தமிழ் நூல்களை வைணவ உலகிற்கு பெருநிதியாக வழங்கியிருக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ பூர்வாச்சாரியர்களால் இயற்றப்பெற்ற தமிழ் கவிதை நூல்களில் இவ்விரு நூல்களே முதலில் அவதரித்தவையாகும். இந்த இரு நூல்களுக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அழகிய வியாக்கியானங்களை அருளியுள்ளார். ஞானசாரத்திற்கு மூலமாக சாஸ்திரங்களில் காணப்படும் ஸ்லோகங்களையும் தம்முடைய வியாக்கியானங்களில் எடுத்து காட்டியுள்ளார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். புலவருக்கு வெண்பாப்புலி என்று தமிழர் கூறுவர். வெண்பாவில் கவிதை இயற்றுவது கடினம் என்பது இதன் கருத்து. இவ்விரு நூல்களிலும் உள்ள வெண்பாக்கள் மிகவும் அழகியவையாகவும் எளிய சொற்கள் கொண்டவையாகவும் விளங்குகின்றன. ஞானசாரம் மற்றும் பிரமேயசாரம் நூல்களின் சிறப்புகள். வெண்பாவில் அமைந்தவையாய் பரம ரகசியார்த்தங்களை வெளிப்படுத்துபவையான ஞானசாரம் பிரமேயசாரம் என்னும் இவ்விரு கவிதை நூல்களும் எளிய சொற்கள் கொண்டவையாக விளங்குகின்றன. இவ்விரு நூல்களும் பெரியவாச்சான் பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர் முதலான தென்னாச்சாரியர்களின் கருத்துக்களை கொண்டவையாகவே அமைந்துள்ளன. ஞானசாரத்தில் நாற்பது பாடல்களும் பிரமேயசாரத்தில் பத்து பாட்டுக்களும் அமைந்துள்ளன. ஞானசாரம் பதினாலு பதினைந்தாவது பாட்டுக்களில் வர்ணாசிரமங்களையிட்டு அகங்காரம் கொள்வது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பொருந்தாது. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு குடியும் குலமும் எல்லாம் எம்பெருமான் திருவடியே ஆகும். கடலில் சேர்ந்த ஆறுகளின் பெரும் நிறமுமெல்லாம் அழிவது போல் எம்பெருமான் அடியார்க்கு குடியும் குலமுமெல்லாம் பயனற்றவை என்னும் தென்னாச்சாரியர்களின் கருத்தையே வலியுறுத்தியிருப்பது காணத்தக்கது. எம்பெருமானாரின் அந்தரங்க சிஷ்யரான அருளாளப் பெருமாள் தென்னாச்சாரியர்களின் திருவுள்ளத்தை மிக தெளிவாக கூறியிருப்பது காணத்தக்கது. இப்பாட்டுக்களின் உரையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்தியிருப்பது அறியத்தக்கது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் திருவாராதனம். திருப்போணகம் எப்படி கண்டருள பண்ணல் வேண்டும்? போஜ்யாசனம் கண்டருள வேண்டும் என்று திருத்துழாய் சமர்ப்பித்து திருமுன்பே ஸ்தல சுத்தி செய்து திருப்போணகத்தை சமர்ப்பித்து அர்க்கியவட்டிலில் உத்தரணியினாலே தீர்த்தமெடுத்து திருப்போணகத்தை புரோக்ஷித்து வலக்கையினால் மூடி உத்தரவாக்கியத்தை ஸ்ரீமதே நாராயணாய நமக அனுசந்தித்து துவயத்தால் அபிமந்திரித்து பெருமான்களுக்கு ஒரு கூறும் பிராட்டிமார்க்கு ஒரு உருவமாக பாவித்து உத்தரணியால் அர்க்கியவட்டிலில் தீர்த்தமெடுத்து இடக்கையில் வைத்து கொண்டு அஸ்மத் சுவாமி ஹஸ்தத்தினால் திருப்போணகம் கண்டருள வேண்டுமென்று நாறு நரும்பொழில் இன்று வந்தித்தனை கூடாரை வெல்லும் பாசுரங்களை சேவித்து கொண்டே வலக்கையினாலே திருப்போணகத்தை கண்டருள பண்ணி தீர்த்தத்தை படிகத்தில் சேர்த்து சுத்தோதகவட்டில் தீர்த்தத்தினால் உத்தரணியை கழுவி பானீயம் கண்டருள பண்ணி முறையே அர்க்ய பாத்திய ஆச்சமனங்கள் சமர்ப்பித்து திருவொற்றாடை சமர்ப்பித்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.